வடிகால் உடச்செல்லாம் வடிகாலம் ஆக்கி முடிச்சாங்க. வெயில் தப்பத்தான் அதான் பெரிய குழப்பம்.
உடச்சி.
இதுதான் பிரச்சனை இப்போ. இங்கிட்டு இங்கிட்டு இந்த பக்கம் ஸ்கூல் இதில் போங்க. ஆசா, இதில் போங்க அப்படியே.
கடந்த 3 நாட்களுக்கு முன்பாக பெய்த கனமழையின் காரணமாக அம்மாபட்டினம் பகுதிகளில் தண்ணீர் வெள்ளம் அதிகமாக சூழ்ந்திருப்பதன் காரணத்தினால் மக்கள் எல்லாம் அவர்களுடைய அத்தியாவசிய தேவைக்காக சென்று வருவதற்காக மிகவும் சிரமப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதே வேளையில் அந்த பகுதியில் அந்த சாலையின் ஓரமாக இந்த அரசினர் நடுநிலை பள்ளி ஒன்று இருக்கிறது, ஆண்கள் பள்ளி. இந்த பள்ளியில் தண்ணீர் உள்ளாக்கையும் வெளியும் தேங்கி நிற்பதன் காரணத்தினால் மாணவர்கள் அவதிக்குள்ளாகி இருக்கிறார்கள். எனவே அவர்களினுடைய நலனை கருதி இந்த பள்ளிக்கு விடுமுறை அளிக்குமாறு தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் அம்மாபட்டினம் கிளையின் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.